திருச்சிற்றம்பலம். சோற்றுத்துறை பெருமானின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். இந்த பதிவிலே ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி மூன்றாவது திருப்பதிகத்தின் ஐந்தாவது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். இந்த பதிகத்தில் அப்பர் சுவாமிகள் திருச்சோற்றுத்துறை பெருமானை போற்றி பரவியிருக்கிறார். அந்த பாடல் ஐந்தாவது பாடல். ஆட்டினாய் அடியேன் வினையாயின ஓட்டினாய் ஒரு காதில் இலங்கு வெண் தோட்டினாய் என்றும் சோற்றுத்துறையர்க்கே நீட்டி நீ பணி பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு சொல்கிறார். மட நெஞ்சமேனா இளமையான நெஞ்சமே அப்படின்னு, இளமை மட மடங்கிறதுக்கு இளமை அப்படிங்கிற பொருளையும் வைத்துக்கலாம் கொள்ளலாம். அழி அறியாமையுடைய நெஞ்சமே அப்படின்னும் பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தன்னுடைய நெஞ்சத்திற்கு அப்பர் சுவாமிகள் அறிவுறுத்துறார். அதன் மூலமாக இந்த பதிகத்தை படிக்கும் நமக்கும் அவர் அறிவுறுத்துகிறார். என்ன சொல்கிறாரு? பெருமானுக்கு அந்த சோற்றுத்துறையில் உரையும் பெருமானுக்கு நீட்டி நீ பணி செய் மட நெஞ்சமே அப்படிங்கிறாரு. என்ன நீட்டினா நீ, அதாவது நீண்ட காலமாக தொடர்ச்சியாக ஒரு இடை ஒரு குறுக்கீடும் இல்லாத அளவுக்கு ஒரு தடைபடாமல் பெருமானுக்கு நீட்டி நாம் பணி செய்யணுமா, தொடர்ச்சியாக பணி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. பெருமானை என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஆட்டினாய் அப்படிங்கிறார். பெருமானே நீ தான் என்னை ஆட்டினாய். ஆட்டினாய்ங்கிறது இங்கே என்ன, நான் என்ன செய்கிறேனோ என்னுடைய ஒவ்வொரு செய்கைக்கும் பெருமானே நீ தான் காரணம். எனக்குன்னு ஒரு செய்கை இல்லை அப்படிங்கிறது தெரியும். என்னுடைய ஒவ்வொரு செய்கைக்கும் காரணம் பெருமானே நீ தான், என்னை நீ தான் ஆட்டுவிக்கிறாய். இப்போ ஆட்டினாய். அப்படி அடியேன் வினையாயின ஓட்டினாய். அப்படி நான் செய்யும் பொழுது இந்த உலகில் நான் என் செயல்கள் செய்யும் பொழுது எனக்கு வினைகள் வந்து குவியும். அப்படி அந்த வினைகள் வந்து குவியற குவிய குவிந்த அந்த வினைகளை நீதான் பெருமானே ஓட்டினாய். எல்லாமே உன்னுடைய திருவருள் இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடியேன் வினையாயின ஓட்டினாய் ஒரு காதில் இலங்கு வெண் தோட்டினாய். இலங்குனா விளங்கி தோன்றுதல் அப்படின்னு அர்த்தம். பெருமானுடைய ஒரு காதில் என்ன போட்டிருக்காராம்? வெண் தோடு அணிஞ்சிருக்காராம் பெருமான். இப்போ தோ வெண் தோட்டினாய்னா இங்கே தோடுங்கிறது பெண்கள் அணியிறது, குழைங்கிறது ஆண்கள் அணியிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தோடு அப்படின்னு பெருமான் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதுனால அம்மையுடன் அப்பனுடன் அம்மையையும் அப்பர் சுவாமிகள் போற்றுவதாக நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் தோடுடைய செவியன் அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகளும் பாடுவார். இப்போ இடது காதில் பெருமான் தோடு அணிந்திருக்கிறார். எனவே இடது பாகம் அம்மைக்குரிய பாகம். அப்போ அம்மையின் கருணையையும் பெருமானுடைய கருணை தான் அம்மையாக வருகிறார் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ பெருமானுடைய கருணையை இங்கே பாடுறாரு. ஒரு காதில் இலங்கு வெண் தோட்டினா என்றும் சோற்றுத்தையர்க்கே நீட்டி நீ பணி செய் மட நெஞ்சமேங்கிறாரு. இதை தான் அப்பர் சுவாமிகள் மற்றும் ஒரு பாடலில் பாடியிருப்பார். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே அப்படின்னு. பெருமானே நீ காட்டலை அப்படின்னா யாருக்கும் எதுவுமே செய்ய முடியாது, எங்களுக்குன்னு எந்த செயலுமே இல்லை. நீங்களை நான் பாட பாடணும் பணியணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே பெருமானுடைய பெருமானே உன்னுடைய திருவருள் இருந்தால்தான் முடியும் அப்படின்னு இங்கே மிக அழகாக அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரு. அதை தான் இந்த பாடல்லையும் பாடியிருக்காரு. இப்படிப்பட்ட அந்த பெருமானுடைய பெருமானுக்கு சிறப்பு பொருந்திய அந்த பெருமானுக்கு பெரு பெருங்கருணையாளரான அந்த பெருமானுக்கு நாம் நீட்டி தொடர்ச்சியாக எந்த வித இடையீடும் இல்லாமல் பெருமானுக்கு நாம் பணி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் பாடுவார், நீல நினைந்தடியேன் உன்னை நித்தலும் கைதொழுவேன்னு பாடுவார். நீல நினைந்தடியேன்னா இப்போ நான் சுவாமியை கும்பிட்டுட்டே இருக்கேன், இவ்வளோ நாள் கும்பிட்டுட்டே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு இடையில அந்த ஒரு தடை இல்லாமல் நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படிலாம் கும்பிடணும் அப்படின்னா பெருமான் என்ன செய்வாராம், இப்படி நம்ம தொடர்ச்சியாக கும்பிட்டுட்டே இருக்கானே இந்த பக்தன், அந்த அடியான் நமக்காக நம்ம நம்ம வந்து உருகி உருகி போற்றுகிறானே, பாடுகிறானே, பரவுகிறானே அப்படிங்கிறதுக்காக பெருமான் வந்து இந்த பக்குவம் வாய்ந்த அந்த நிலையை கண்டு பெருமானே வந்து நமக்கு எதிர்படுவாராம். இதை மிக சுவையாக அப்பர் சுவாமிகள் மற்றும் ஒரு பாடலில் பாடியிருக்காரு. என்னென்னா, பவனினும் நாமம் பிடித்து திரிந்து பன்னால் அழைத்தால் இவன் என்னை பன்னால் அழைப்பொழியான் என்று எதிர்படுமே அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ப பவனினும் அந்த நாமம் பெருமானே அந்த பெருமானுடைய நாமத்தை சொல்லி சொல்லி போற்றி பாடிக்கொண்டே இருந்தால் பெருமான் என்ன பண்ணுவாராம், ஒரு நாள் பாடிட்டு என்ன இவன் எப்போவுமே நம்மளை கூப்பிட்டுட்டே இருக்கானே, சரி இன்னைக்கு போய் நமக்கு நம்ம அவனுக்கு அருள் புரியலாம் அப்படின்னு நமக்கு வந்து எதிர்படுவாராம் பெருமான் அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு பாடலை பாடியிருப்பார். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். கோமல் ஹேமமாலினி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.